செல்லக்குட்டி தங்கம் எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன்னு ஆகி திரும்ப எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன்னு ஆயிடுச்சு பாருங்க. அதாவது ஒரு ஷேப்பே இல்லாமல் ஒரு மாதிரி இருந்தாங்க. ஹேர் கட் பண்ணி நம்மளோட யூடியூப் சேனலில் இந்த வீடியோ பண்ணியிருக்கிறேன். ஹார்ட் ப்ரூன் பண்ணால் ஒரு டுவெல் டேஸ்லேயே பூ மொட்டுமா தன்னால் குமுறிட்டு வந்தாங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி குப் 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 குப்புன்னு ஒரு பத்து நாளுங்க கண்டினியூஸாக ஒரு முழம் ரெண்டு முழம் மூணு முழம்னு பூத்தாங்க. பூத்து முடிச்சுட்டு அப்படியே என்ன ஆனாங்க, கம்மியானாங்க பாருங்கள். அப்படியே என்ன பண்ணிட்டேன்னா நேற்றுக்கு டேட் என்ன, மே மே ஃபிஃப்டீன் என்ன பண்ணேன், நேற்றுக்கு இன்னைக்கு பதினாறு இல்லையா, கட் பண்ணி விட்டுட்டேன். நேற்றுக்கு ஈவினிங் தான் கட் பண்ணேன். சொல்லப்போனால் நைட்டுன்னு கூட சொல்லலாம். ஒரு ஆறு ஏழு மணி போல் மழை வந்துச்சு. அதனால சரி ஒன்றும் பண்ண முடியல, வேலை ஏதாவது பண்ணணுமேன்றதுக்காக வந்து இந்த வேலை. இது மாதிரி கார்டனில் பார்த்தீங்கன்னா நொட்டு நொசுக்கு நொட்டு நொசுக்கு அவ்வளோ வேலை இருக்குப்பா. வேலைன்னா கண்டினியூஸாக ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்குது. எதையும் சிந்திக்க கூட டைம் இல்லை பார்த்தீங்கன்னா. பட் சில பேரோட ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியெல்லாம் இருக்குது. அதை நினச்சா நம்மளுக்கு சிரிப்பாகவும் இருக்குது. ஓகே, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வைங்களேன். நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம க்ரோ ஆகணும். நம்ம க்ரோ ஆகிறதோட எல்லாரையும் க்ரோ பண்ண வைக்கணும், அதுதான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து கட் பண்ணி விட்டேன். அந்த கிடைச்ச டைமில் கட் பண்ணி விட்டு சூப்பராக வந்து இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்பவும் கொடுக்குற அந்த உரத்தை கொடுத்து அழகாக வந்து கமெண்ட் பாக்ஸில் என்ன உரம்னு கேட்காதீங்க, என்னோடய பழைய வீடியோஸ் பாருங்கள் தங்கங்களா. ஸோ இதில் சூப்பராக பாருங்கள் கட் பண்ணி விட்ருக்கோம். தப்பி தவறி ரெண்டே ரெண்டு மட்டும் அந்த பக்கம் இருக்குது, என்ன தெரியலை. மற்ற எல்லாமே பூத்து முடிச்சிருச்சு தங்கங்களா. ஸோ எப்படி ப்ரூன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ இன்னையிலேருந்து அப்டேட் எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு இது நான் வெட்டினப்போ எனக்கு தெரியாது இந்த மாதிரி வெட்டுனா இப்படி வரும் அப்படின்னு. அதனால் நான் வீடியோ எடுக்கல. இந்த தடவை இப்படி வெட்டி விட்ருக்கோம். செகண்ட் டைம் இப்படி, ஏன்னா இவங்களுக்கு இது சீசன், அதனால தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செடி நான் சொல்லியே ஆகணும். இந்த பூ பேர் எனக்கு தெரியல. சந்தன முல்லை கிடையாது, ஜாதி மல்லி கிடையாது, மல்லி வகையிலே வரல. இது பிச்சின்னு சொல்லுவோம் நாங்கள் வந்து யூஸ்வலாக. அது ரொம்ப குட்டியாக இருக்கும், வாசம் சூப்பராக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும் வாசம். அந்த பூவை பார்த்துக்கோங்க. இதுக்கு மேபி ஏதாவது ஒரு பேர் வச்சு மல்லி அப்படின்னா, இந்த இப்போ தான் மல்லி என்னென்னவோ மல்லியெல்லாம் வருது இல்லை, இது என்ன மல்லின்னு தெரில. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா. இது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் நெய்பர்கிட்ட நான் வாங்கினேன், சொல்லி வச்சு வாங்கினேன். இந்த ஒரு கொடி மாதிரி ஒன்று போயிருக்கு பாருங்க, இதுதான் இதில் போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேலே இருக்கும். நம்ப மாட்டீங்க எந்த அளவுக்கு வந்து மல்லி பிச்சி இந்த வகைகளுக்கெல்லாம் கவாத்து பண்ணுறதுங்கிற ஒரு விஷயம் முக்கியம் அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்து தான் ஓகே அப்படின்னு சொல்லி இந்த மல்லி வெட்டினதுக்கப்புறம் தான் எதுக்கு வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எத்தனை பிரான்ச்சஸ் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா. பாவம் அது அதுக்கான கவனிப்பு இல்லாமல் முக்கி முக்கி திணறி இந்த மரத்து மேலே இது வந்து அந்த மரம் இந்த மரத்து மேலே வந்து அப்படியே ஏறிட்டு போயிட்டு என்ன பூக்கெல்லாம் அப்படியே காடு மாதிரி அடைஞ்சு போயிருந்துச்சு. இப்போ கட் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஒரு இடத்துல கட்டு கொடுத்தது அஞ்சு ஆறு இது வந்திருக்கு பாருங்க. பட் இன்னும் மொட்டை கட்டலை, அப்படியே மொட்டை கட்டுறதுக்கான இது வந்த மாதிரி இப்படி இருக்காங்க, கட்டலை.
ஒரு டெஸ்ட்டு தான். என்ன பண்ணிட்டேன், இதுக்கும் உரம் வச்சு விட்டுட்டேன். பார்க்கலாம் இப்போ உரம் வச்சு விட்டு நல்லா மழை வந்திருக்கு, மொட்டு கட்டி வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பத்து பதினஞ்சு நாள்லேயே அதில் சூப்பராக மொட்டு வந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த பூவு தான் இதாகிட்டு வருது, மொட்டு வந்த மாதிரி தெரியல எனக்கு. அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகுமான்னு புரியலை. சரி எதுக்கு வெயிட் பண்ணுமேன்னு ஒருத்த பாருங்கள் கிண்டி விட்டு உரத்தை வச்சு விட்டு வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு அந்த இது நீங்கள் அப்படியேவும் கூட உடச்சி இது பண்ணி கொஞ்சமாக அப்படியே தூளாக்கி தூவி விடலாம். இல்லைன்னா ஊற வச்சு ஊறல் போட்டு வைப்போம்ல, அந்த இதுவும் பண்ணலாம்ப்பா. என்னவோ ஒரு கம்போஸ்ட் எனிதிங் நீங்கள் வந்து உரம் வந்து இதுக்கு வைக்கலாம். மழைக்கு ஒரு இதுதான், என்ன சொல்கிறது, தனி சிறப்பு தான். இந்த சாத்துக்குடியே எல்லாருக்குமே தெரியும், எங்கள் வீட்டில் இருக்க வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்கும்னு சொல்லுவேன் நான். எவ்வளோ நேரம் தெரியுமா தண்ணி விடுவேன் இந்த வெயிலுக்கு, அதால் முடியலைங்க. ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு நான் நினச்சேன் இந்த வருஷம் மரம் போயிரும்டா அப்படின்னு தான் நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அந்த மழை வந்துச்சு, அதுக்கு எப்படி தான் இருந்திருக்குமோ தெரியலங்க. அது பாருங்க புத்துணர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. அதை பார்க்கவே செழிப்பா இல்லை, பியூட்டிஃபுல் இல்லை, ரொம்ப அழகு. இந்த பலா மரத்தை பாருங்க, கிடு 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 கிட்டுன்னு மேலே போகுது. இங்கே ஒரு பலாவை கவனிக்காம விட்டாச்சு, ரெண்டு இதுக்கு இடையில நசுங்கி எப்படி ஆயிட்டு இருக்கு பாருங்களேன். இல்லை சூப்பராக இருக்கு பாருங்க. சரியான மழை. டேபிள் ரோஸை வந்து நம்ம எடுக்க முடியல. அதோடய இன்னைக்கு எடுத்திருந்தா எடுத்திருந்துருக்கோம். வியாழக்கிழமை பிளான் பண்ணேன், லாஸ்ட்டு ஆர்டர் வரைக்கும் எடுத்து உங்களுக்கு அனுப்பிடணும்னு சொல்லி. ஆனால் மழை வந்ததுனால என்னால் கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஏன்னா மழை தண்ணி ஃபுல்லாக செடி ஃபுல்லாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த செடியை ஈரத்தோடு நம்ம எடுத்தோம்னா அந்த இலை ஆல்ரெடி சக்யூலன்ட் மாதிரி ஃபுல்லாக தண்ணி இருக்கும். அதை பேக் பண்ணி அனுப்பும்போது நொச நொசன்னு ஆகிடும். அதனால் நான் இது பண்ணலை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரபிக்கம் ரூட் ஸ்டாக்கில் அரபிக்கம் இதில் வந்து இந்த ஒரு சூப்பரான ஸ்வாசிக்கம் கிராஃப்ட் பண்ண பிளான்ட்டை நான் ஒருத்தவங்ககிட்ட வாங்கினேன். பட் என்ன அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் கிராஃப்ட் இல்லாமல் நார்மல் அரபிக்கம் தான் இருந்திருக்கு. இந்த ஒரு பிரான்ச் மட்டும்தான் அது வந்து இந்த செடியாக இருந்திருக்கு. எனக்கு போக போக தான் அது தெரிஞ்சது. சரி நம்மளாவது அதை கிராஃப்ட் பண்ணலான்னு சொல்லி தான் நான் பண்ணி வச்சேன். ஒயலட் கலர், இன்னும் ரெண்டு மூணு கலர்னு நினைக்கிறேங்க, ஞாபகம் இல்லை. கோடு போடலை நாங்கள். பாருங்கள் கிராஃப்ட் எவ்வளோ அழகாக ஒட்டிட்டு வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒட்டியிருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒட்டிகிட்டு இருக்குது. இதில் வந்து டபுள் இது பண்ணி வச்சேன். அதில் ரெண்டுமே நல்லா இருக்குதுன்ட்டு நான் எடுத்து விட்டுட்டு அப்புறம் ஒன்று பார்த்தீங்கன்னா இதாயிடுச்சு. இப்போ ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று வந்துருச்சு. இல்லைன்னா ரெண்டு ரெண்டு வச்சு விட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு. ஸோ கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு இது சக்ஸஸ்ஸு. இங்கே ஒரு ரெண்டு இதுவுமே ரெண்டுமே சக்ஸஸ் ஆயிடுச்சு. இந்த சர்க்கரை எடுத்து விட்ருவோம் நம்ம. இது என்ன அரபிக்கம்னால வீரியமாக வருதுங்க. இங்கே ரெண்டுமே கிளை விட்டு வர்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இங்கே பாருங்களேன், இவங்க சூப்பராக அங்கே பாருங்கள், கிராஃப்ட் சக்ஸஸ் ஆகி எப்படி வராங்கன்னு. இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், தெரியுதுங்களா? கிளை விட்டு வர்றது நல்லா வந்துட்டுருக்காங்க சூப்பராக. ரொம்ப ஹாப்பி எனக்கு இந்த இதில் வந்து திரும்ப அதான் ரூட் ஸ்டாக் நல்லா இருக்கிறதுனால நம்ம அதை யூஸ் பண்ணோம். ஃபைனலாக இருக்கக்கூடிய அந்த டிப்பை வந்து என்ன பண்ணோம்னா we craft பண்ணோன்னு இதில் நல்லா தான் பண்ணி வச்சேன், வரல. சரி ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம், இங்கே கட் பண்ணிவிடுவோன்னு சொல்லிட்டு பிளானில் இருக்கேன். இதுவுமே அது மாதிரி தான். இது வந்து இங்கே பாருங்கள், ரெட் கலர் அடுக்கு தான் நான் வந்து வாங்கினேன். ஃபுல்லாக கிராஃப்ட் பண்ணியிருக்குன்னு பார்த்தா அங்கங்கே கிராஃப்ட் ஃபெயிலியர் ஆனதும் இருந்திருக்குதுங்க பாருங்கள். இனிமேல் நம்ம வந்து இது எல்லாத்தையும் நம்மளுக்கு பிடிச்ச கலரில் வேறு ஏதாவது வந்து கிராஃப்ட் பண்ணணும்னு வச்சுருக்கேன். இந்த இடம் இந்த இடம் இது எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி இங்கே ஒன்று பண்ணி வச்சு கட் ஆகிடுச்சு. எடுத்து பார்ப்போமா? மழை வேற ஏன் சிஸ்டர் ரிஸ்க்குன்னு நினைக்கிறீங்களா? இப்படியே இருக்கட்டும் இது. ஓ my God, எனக்கு பயமாக இருக்குப்பா, வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இந்த வெரிகேட்டட் பாருங்கள், அடுக்கு பூக்க போகுது போல். எப்படி ஒரு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன், இந்த மாதிரி எல்லோ வந்தோன்னா அதுக்கு ஒரு பேரை வச்சு தயவுசெய்து ஏன்டா அப்படி ஊரை ஏமாத்துறீங்கன்ற மாதிரி பண்ணாதீங்கடான்னு ஒரு போஸ்ட்டு. அப்படியே ஏதோ ஒரு திருப்தி கண்ட மாதிரி இருந்துச்சு. ஒரு இலையில இத்துணூண்டு வேரியேஷன் வந்தால் அதுக்கு ஒரு பேரை வச்சுட்டு அதுக்கு ஒரு இதை வச்சுட்டு ஊரே ஏமாத்துற கூட்டங்கள் மத்தியில் இப்படிலாம் போஸ்ட் போடுறீங்களே, அப்படியே மனசுக்கு இதமாக இருந்துச்சு தெரியுமா இல்லையா? இது கொஞ்ச நாள்ல மாறிடும் இது. இவங்க எப்படி இருக்காங்க? பியூட்டிஃபுல்லாக இருக்காங்களா? சம்டைம்ஸ் சீட் க்ரௌண்டில் இந்த மாதிரி பியூட்டிஃபுல் அழகிகளும் வருவாங்கங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்களேன், இல்லை? செம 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 செம. இந்த அழகிய பாருங்களேன், பியூட்டிஃபுல் இல்லை? சரக்கொன்ற சீட்ஸ் போட்டோம்ல, இங்கே பாருங்கள், இது ஒன்று தான் ஜெர்மினேட் ஆகி வந்திருக்கு. மற்றது எல்லாமே வரணும், பார்க்கலாம். அது ஏதோ முண்டி அடிச்சு அவ்வளோ சீக்கிரம் வந்திருக்குது. இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஒன்றா அது பண்ண நம்ம விதை தான், நானே தான் விதை வச்சு நானே போட்டது தான். இதுக்காக எல்லா விதையும் வந்து ஹெல்த்தியாக இல்லை வயபிளாக இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்ம இயற்கையில் விதைகள் போட்டு அது வர்றது வந்து அது இறைவன் கையில் தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு காலத்தில் எனக்கு இந்த அரளி மேலே அப்படி ஒரு ஆசைப்பா, வாசமும் நல்லாயிருக்கும். நம்மளோட ஒரு சுவாசிக்கம் கூட உங்களுக்கு, அப்புறம் கிறிஸ்மஸ் ஸ்டார் இதெல்லாம் கூட லீஃப் இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ எனக்கு சொல்லி எனக்கு கொடுத்தவங்க அது ஓலியண்டர் லீஃப் இது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அரளி விதை மாதிரி இருக்கக்கூடிய இலமா அந்த ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லி. அப்போ எனக்கு என்னென்னா இதையும் பார்க்க கிட்டத்தட்ட ADENIUM மாதிரி தான் இருக்கும். இதில் இந்த பர்டிகுலர் கலருக்காக எவ்வளோ அலைஞ்சிருக்கேன்னு தெரியுமா இந்த அரளி வேணும்னு சொல்லி. அது ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். பிங்காக தான் கிடைக்கும், இந்த கலர் கிடைக்கலையேன்னு ரொம்ப வெயிட் பண்ணி அப்புறம் இந்த கலருக்காக வாங்கினது இது. ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த பூ. நம்மளோட சோம் சோம் இதுக்கு பேர் வந்து சோம், ஓகேவா? நம்மளோட சோம் பார்த்திங்கன்னா திரும்ப சீடிங்க எப்பா வந்துட்டே இருக்குது, நம்மளுக்கு இது பண்ணிகிட்டே இருக்கோம்ப்பா. ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம தங்கங்களுக்கு இது கொடுத்துட்டே இருக்கோம். நல்ல வரவேற்பு என் தங்கங்கள் எனக்கு கொடுக்குறீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். இதுலேயுமே இன்னும் நிறைய சீட் பாட் வந்து நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. இங்கே இங்கே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இன்னும் நிறைய சீட் பாட் வந்து வந்துட்டே தான் இருக்குது நம்மளுக்கு.
இன்னுமே இப்போ வர்ற பூக்களுமே பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இதுக்குள்ளே இங்கே எல்லாமே வந்துட்டு இருக்குது. மேலேயுமே இருக்குது. இங்கே நாலு வந்துருக்குது இப்போ புதுசாக. நல்லா மழைக்கு அதுக்கும் செம்மையாக இது பண்ணிகிட்ருக்காங்கங்க செல்லக்குட்டி வயிறும். ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இங்கே சொல்லிட்டு இதை பார்க்கல இருந்தால் ஒன்று பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அவ்வளோ பெருசாக இல்லை. Okay, happy gardening.